Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா 10ஆம் வகுப்பு கணித பாடம் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இயல் 1 உறவுகளும் சார்புகளும். அதில் பார்த்தீங்கன்னா பயிற்சி 1.5 மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா f of x is equal to 2x minus 1, g of x அப்படிங்கிறது x plus 1/2 எனில் இது என்ன கேட்டிருக்காங்க? F சேர்ப்பு g is equal to g சேர்ப்பு f is equal to x என காட்டுக. அதாவது f of g. இப்போ ஃபஸ்ட் நம்ம f of ஜியும் இந்த g of எஃப்பும் எக்ஸ் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறாங்க. இப்போ f of g எடுத்துக்கலாம். F of g எப்படி எழுதணும்? எஃப் ஆஃப் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு g of x அப்படின்னு எழுதணும். சரியா? இப்போ இந்த g of எக்ஸுங்கிற இடத்துல என்ன பண்ணணும்? g of எக்ஸோட சார்பை எழுதணும் எனக்குள்ள. அப்போ எஃப் அப்படியே எழுதிக்கிடணும். இந்த g of எக்ஸோட சார்பு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? x plus 1/2 கொடுத்துருக்காங்களா, அதை ப்ராக்கெட்டில் எழுதிக்கிடணும். அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்னா இந்த f of எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸ் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இந்த ப்ராக்கெட்டில் இருக்கு இல்லையா, இந்த வேல்யூவை நம்ம என்ன செய்யணும்? பிரதியிடணும். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது நமக்கு என்ன சார்பு கொடுத்துருக்காங்க? 2x minus 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 2வை போட்டுக்கணும். எக்ஸ் வர்ற இடத்துல தானே இதை எழுதணும். அப்போ எக்ஸுங்கிற இடத்துல நம்ம என்ன எழுதணும்? x plus 1/2 எழுதிட்டு இதில் அடுத்து என்ன கொடுக்காங்க? -1 கொடுத்துருக்காங்களே, அந்த -1 இங்கே எழுதியிருக்கோம். சரியா? அடுத்து இந்த 2வும் இந்த 2வையும் கேன்சல் பண்ணுறோம். சரியா? இப்போ மீதி என்ன இருக்கும்? எக்ஸ் ப்ளஸ் 1 மைனஸ் 1 இருக்கும். இந்த ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன வரும்? எக்ஸ் இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும்? சமன்பாடு 1ன்னு வச்சுக்குவோம். சரியா? அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஜி சேர்ப்பு எஃப், அதாவது ஜி ஆஃப் எஃப். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஜி எழுதிட்டு இதை ரிமூவ் பண்ணிவிட்டு என்ன எழுதணும்? எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கிடணும். இந்த ஜி அப்படியே கீழே எழுதிக்கணும். இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எஃபோட சார்பை எழுதணும். எஃபோட சார்பு என்னது? 2x minus 1, அதை ப்ராக்கெட்டில் எழுதிக்கிறோம். சரியா? அடுத்து என்னென்னா ஜி ஆஃப் எக்ஸில் அந்த சார்பில் எக்ஸ் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இந்த வேல்யூவை பிரதியிடணும். நமக்கு ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னதுன்னா எக்ஸ் ப்ளஸ் 1/2. அப்போ எக்ஸ் வர இடத்துல இது எழுதணும். சரியா? எக்ஸ் வர இடத்துல என்ன எழுதணும்? 2x minus 1 plus 1/2 எழுதிட்டோம். சரியா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம் பாருங்கள். இந்த 2க்கும் இந்த 2க்கு கேன்சல் ஆயிரும், இந்த 2 இந்த 2 கேன்சல் ஆயிரும், இது ப்ளஸ் 1 இது மைனஸ் 1 இதுவும் கேன்சல் ஆயிரும். அப்போ நமக்கு இருக்கிறது வந்து எக்ஸ் தான். இது சமன்பாடு 2. இப்போ சமன்பாடு 1ல எக்ஸ் தான் இருக்குது, சமன்பாடு 2ல எக்ஸ் தான் இருக்குது. சரியா? அப்போ சமன்பாடு 1 மற்றும் 2லிருந்து நம்ம என்னது? F of g is equal to g of x is equal to x என காட்டப்பட்டது அப்படின்னு எழுதிடணும். இது பார்த்தீங்கன்னா பயிற்சி 1.5 நாலாவது கணக்கு. F of x is equal to x squared minus 1, g of x is equal to x minus 2 மற்றும் g of f of ஏங்கிறது 1 எனில் ஏஏ காண்க. இதில் பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்களா, இதில் ஜி ஆஃப் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க?
ஜி ஆஃப் எஃப் இதில் ஏ கொடுத்துருக்காங்களா, ஏ கொடுத்து இது 1 எனில் ஏ காண்க அப்படின்ட்டு இருக்காங்க. இது வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம எக்ஸ் வர இடத்துல ஏயை மாற்றிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம கண்டுபிடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் 1 கொடுத்துருக்காங்களா. இப்போ இந்த இடத்துல ஏ போட்டோம்னா எக்ஸ் வர இடத்துலலாம் ஏ போட்டுடணும், அவ்வளோதான். அப்போ எஃப் ஆஃப் ஏன்னு மாற்றிக்கோங்க. F of A is equal to x ஸ்கொயருங்கிற இடத்துல என்ன பண்ணணும், ஏ ஸ்கொயர்டு மைனஸ் 1. அடுத்து ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் 2 கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி மாற்றிக்கணும், ஜி ஆஃப் ஏன்னு மாற்றிட்டு எக்ஸ் வர இடத்துல ஏ மைனஸ் 2 அப்படின்னு மாற்றிட்டு நம்ம எப்பயும் போல் கண்டுபிடிச்சோன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஏஏ கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், ஜி ஆஃப் எஃப் அதென்ன கண்டுபிடிக்கணும். அப்போ ஜி ஆஃப் எஃப்ங்கிறது ஈக்குவல் டு 1ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இதை ரிமூவ் பண்ணிட்டு g of f of a அப்படின்னு எழுதிக்கணும். சரியா? F of a is equal to 1. இப்போ இந்த எஃப் ஆஃப் ஏங்கிற இடத்துல என்ன பண்ணணும், எஃப்க்குள்ள சார்பு எழுதணும். அப்போ ஜி ப்ராக்கெட் போட்டுக்கிட்டு நமக்கு எஃப் ஆஃப் ஏ என்ன சார்பு கொடுத்துருக்காங்க, ஏ ஸ்கொயர்டு மைனஸ் 1ன்னு கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு 1. ஏன்னா அவங்க கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க ஈக்குவல் 1, அதை மறக்காமல் போட்டுகிட்டே வரணும். அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும், இந்த ஜி இருக்கு இல்லையா, அந்த ஜியோட சார்பில் நமக்கு ஏ எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல அந்த ஏ ஸ்கொயர்டு மைனஸ் 1 பிரதியிடணும். இப்போ நமக்கு ஜி அப்படிங்கிறதுல என்ன சார்பு அப்படின்னா நமக்கு ஏ மைனஸ் 2ன்னு இருக்குது. அப்போ ஏ இருக்கிற இடத்துல இந்த ஏ ஸ்கொயர்டு மைனஸ் 1 எழுதணும். ஏ ஸ்கொயர்டு மைனஸ் 1 எழுதியிருக்கோமா, அப்புறம் மைனஸ் 2 அதை எழுதிட்டு ஈக்குவல் டு 1 அப்படின்னு எழுதிக்கணும். சரியா? அடுத்து என்ன பண்ணுறோம், இதுவும் மைனஸில் இருக்குது, இதுவும் மைனஸில் இருக்குது. அப்போ ஏ ஸ்கொயர்டு மைனஸ் 3ன்னு ஆகும், ஈக்குவல் 1. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் 3 ஈக்குவலுக்கு அந்த சைடு போகிறப்ப ப்ளஸ் 3 ஆயிரும். அப்போ இங்கே ஏ ஸ்கொயர்டு இருக்கும், 1 ப்ளஸ் இந்த 3 அங்கே போகிறப்ப ப்ளஸ் 3 போகுமா, ப்ளஸ் 3 is equal to, அப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டினா என்ன ஆகும், 4ன்னு ஆகும். அப்போது a squared is equal to 4. இப்போ இந்த ஸ்கொயரை ரிமூவ் பண்ணணும்னா நம்ம இந்த சைடு ரூட் எடுப்போம் இல்லையா, ரூட் எடுக்கிறப்ப இது நமக்கு வந்து ஈவன் நம்பராக இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ப்ளஸ் ஆர் மைனஸ் போடுவோம் இல்லையா, அதை தான் இங்கே பண்ணியிருக்கோம். A is equal to plus or minus root 4. சரியா? அப்போ என்ன வரும், ரூட் 4னா 2 இன்ட்டு 2. அப்போ ரூட்டுக்கு ஒரு நம்பர், ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் வெளியில் எடுக்கலாம் இல்லையா, அதனால நம்ம ரெண்டை வெளியில் எடுத்திருக்கோம். அப்போது ஏங்கிறது என்னது நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் 2. இதான் நமக்கு என்னது ஏயோட மதிப்பு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.